உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
மட்டும் ஏன் இவ்வளவு சோதனை கொடுக்குற அப்படின்னு தான் எல்லாருமே கோவில்ல போய் நம்ம கேட்கிறோம்.
இப்போ கடவுளே வந்தாலும் இங்க கஷ்டப்படுற இங்க இருக்க பிளாட்ஃபார்ம் அப்படிதான். நம்மள யாராவது ஒருத்தர் கடவுளாவே இருந்து நம்ம இங்க இருந்தாலுமே அது உண்மை, நம்ம அனுபவிச்சுதான் ஆகணும்.
கடவுள் அப்படின்ற ஒருத்தரை நான் நம்பினேன்னா ஏதாவது செஞ்சு காப்பாத்த மாட்டாரா? எப்படி பயந்த தனி வழிக்கு துணை வடிவேலும் செங்கோடன் மயூரமுமே மாதிரி அந்த சமயத்துல முருகன் காலை பிடிச்சுன்னா எனக்கு ரொம்ப தைரியமா இருக்கு, அவ்வளவுதான்.
சின்ன கஷ்டம் வந்துட்டா கூட கடவுளே என்னை காப்பாத்து அப்படின்னு தான் நம்ம கேட்கிறோம், கடவுள்கிட்ட வேண்டுறோம்.
கோமா ஸ்டேஜ்ல இருக்கிறவங்களுக்கு கர்மான்ற ஒரு விஷயம் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா, எது அனுபவிக்குதுன்னா அங்கே எதுவுமே அனுபவிக்காது. அவன் இருக்கிறான், அவ்வளவுதான். அந்த உடல் அங்கே இருக்கு, அவ்வளவுதான். உள்ள எதுவுமே பெருசா செயல்படலை, அந்த எண்ணம் செயல்படலை. இப்போ நீங்க காசி ராமேஸ்வரம் அப்படின்னு சொல்லி போறாங்க. அங்க இருந்துட்டு ஒரு ஃபோன் அடிச்சு, அவனா அதை வந்து பாத்துக்கிறேன், நான் வந்து வெட்டுறேன் அவனை, நான் எதுக்கு அப்ப அவங்க கோயிலுக்கு போகணும்? அப்போ அங்க போய் என்ன, அங்கேயும் போய் டிமாண்டு தான்.
கஷ்டம் இருக்கு, சரியாகுமா அப்படின்னு கேட்டா 100% சரியாகும். அதுக்கு நம்மள திருத்திக்கணும். நம்மள நம்ம திருத்திக்கிறோமோ அன்னைக்கு கஷ்டம் விலகும். நம்மள நம்ம திருத்திக்கல அப்படின்னா கஷ்டம் கூடயே இருக்கும்.
நம்ம மனசுக்குள்ளதான் கடவுள் இருக்கிறாரு அப்படின்னா நம்ம ஏன் வெளியில கேட்கணும், நமக்குள்ளேயே கேட்டுக்கலாமே.
நம்ம வேண்டிக்கிறது உள்ளதான் வேண்டிட்டு இருக்கோம். நீங்க ஒரு விஷயத்த சொல்றீங்க, உங்களுக்குள்ள தானே சொல்றீங்க. உங்களுக்குள்ள சொல்லும் போது என்ன ஆகுது? நீங்க வெளியே நம்புறீங்க, ஆனா உள்ளுக்குள்ள சொல்றீங்க.
கடவுள் இல்லவே இல்லை அப்படின்னு சொல்றவனுக்கும் கஷ்டமும் இருக்கு, சந்தோஷமும் இருக்கு. கடவுள் இருக்கிறாரு, அவர் மட்டும்தான் எனக்கு கடவுள், எனக்கு எல்லாமே செய்வாரு, எனக்கு ஒரு நம்பிக்கை தூண் அவர் தான் அப்படின்றவருக்கும் கஷ்டமும் இருக்கு, சந்தோஷமும் இருக்கு.
சைவ சித்தாந்தம் சொல்ற கடவுள் வந்து என்னன்னா அன்புன்னு வந்துருது. கடவுளே இல்லைன்னு சொல்றவனுக்கும் அம்மா மேலேயும் குழந்தை மேலேயும் பாசம் இருக்கும்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் பிரியா. ஆன்மீகம் தொடர்பான சந்தேகங்களுக்கு நம்ம ஒவ்வொரு நாளும் தீர்வு கொடுத்துட்டு இருக்கோம். புதிய முக்கிய நிகழ்வுகளை உடனடியாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஆதன் செயலியை டவுன்லோட் பண்ணுங்க. அதற்கான லிங்க் வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். ஸோ இந்த ஆன்மீகம் ரீதியா நமக்கு நிறைய சந்தேகங்கள் இருந்துகிட்டே தானே இருக்கு. ஸோ ஆனால் ஒவ்வொரு சந்தேகங்களுக்கும் நம்ம தீர்க்கிறதுக்கு நிறைய பேர் நிறைய விதமான நமக்கு விஷயங்கள் வந்து ஆன்மீக ரீதியா தகவல்களை வந்து சொல்லிட்டு தான் இருக்காங்க. ஸோ அப்படி நம்ம ஜென்ரலா தினமும் சோசியல் மீடியால பார்க்கக்கூடிய பிரபலங்கள் தான் நம்ம கூட இருக்கிறாங்க. ஸோ அவங்க கிட்ட ஆன்மீகம் ரீதியா நிறைய சொற்பொழிவுகளும் நம்ம பேசி கேட்டிருக்கிறத வந்து கேட்டிருக்கோம். ஸோ இப்போ அவங்க தான் நம்ம கூட இருக்காங்க. ஆன்மீகம் ரீதியான சந்தேகங்களை நம்ம இந்த ஒரு நிகழ்ச்சி மூலியமா தீர்வு காண போறோம். முதல்ல அனைவரையும் வரவேற்றலாம். வணக்கம் சார்.
வணக்கம் சார். வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் மேம். நல்லா இருக்கேன்.
சார், இப்ப நம்ம கடவுள்கிட்ட போய் கடவுளே என்னை காப்பாத்து, எனக்கு வந்து இவ்வளோ கஷ்டம் இருக்கு, ஏன் எனக்கு இவ்வளோ கஷ்டம் கொடுக்குற, நான் எவ்வளோதான் கஷ்டத்தை தாங்குவேன், எனக்கு மட்டும் ஏன் இவ்வளோ சோதனை கொடுக்குற அப்படின்னு தான் எல்லாருமே கோவில்ல போய் நம்ம கேட்கிறோம். அப்படி இருக்கிறப்போ நம்ம கடவுள்கிட்ட கேட்கும் போது அதை கேட்டவுடனே கொடுத்துருவாரா?
சொன்ன மாதிரி இப்போ கடவுளே வந்தாலும் இங்க கஷ்டப்படுற, இங்க இருக்க பிளாட்ஃபார்ம் அப்படிதான். நம்ம இங்க இருக்கிற இடத்துல வந்து ஆக்சிஜனை தான் சுவாசிச்சு வாழணுன்ற மாதிரி இங்க வந்து கஷ்டம் சந்தோஷம் ரெண்டுமே வந்து மாற்றமா இருக்கக்கூடியதுதான். கடவுளே வந்தாலுமே இப்போ நம்மள யாராவது ஒருத்தர் கடவுளாவே இருந்து நம்ம இங்க இருந்தாலுமே அது உண்மை, நம்ம அனுபவிச்சுதான் ஆகணும். இது முடியாது, அதை தவிர்க்கவே முடியாது. இந்த இடத்துல இதுதான் சுச்சுவேஷன். ஸோ இப்போ வந்து இது இந்த மாதிரி கதைகளை நம்மளுக்கு வந்து இது உண்மையா பொய்யா, ராமாயணம் மகாபாரதம் இல்ல உண்மையா பொய்யான்றது தெரியல. மேபி உண்மையா இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா அந்த இடத்துல நம்மளுக்கு என்ன விஷயம் சொல்லியிருக்காங்க அப்படின்னா, யாரா இருந்தாலும் இங்க ரெண்டுமே சமமான அளவுக்கு தான் இருக்கும். அதையும் அவங்க அக்செப்ட் பண்ணி கடந்து வந்திருக்காங்க. நம்மளுக்கு அந்த அக்செப்டன்ஸ்ன்ற அந்த ஒண்ணு இல்லாததுனாலதான் இவ்வளோ ப்ராப்ளம்ஸ்.
ஓகே, சோ நீங்க அதுக்கு என்ன சொல்லணும்?
நீங்க சொன்ன மாதிரி ராமாயண மகாபாரதத்துல இருக்கக்கூடிய கடவுளாக வந்தவர்கள் நம்பப்படுறது அவங்களும் இதை அனுபவிக்கிறாங்க. ராமாயணம் கம்பராமாயணத்துல ஒரு பாடல், எனக்கு துன்பம்னு ஒண்ணு இருந்தா தானப்பா இன்பம்னா என்னன்னு தெரியும். எனக்கு கசப்புனா என்னன்னே தெரியலன்னா இனிப்புன்றதே தெரியாதே. அப்ப எனக்கு துன்பம்னு இருந்தாதான் இன்பம் அப்படின்ற ஒரு விஷயமே தெரியும், இல்லைன்னா எதுவுமே தெரியாது. நானும் சித்தார்த்தன் மாதிரி தான் இருப்பேன், புத்தரா ஆயிருக்கவே மாட்டேன். குழந்தையில இருந்தே நல்ல ராஜா வீட்டு குழந்தை. ஓ, இறப்புன்னு ஒண்ணு இருக்கா, உடம்பு சரியாம போகுமான்னு பொழுதுதானே ஒரு ஞானம் வருது. அப்ப துன்பம் அப்படின்றது ஒருத்தர் பக்குவப்படுறதுக்கு கண்டிப்பா தேவை. ஆனா இந்த துன்பத்துக்காக என்ன மாதிரி எல்கேஜி படிக்கிற நிறைய மக்கள், நாங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா கடவுளை தேடி ஓடுறோம். ஆனா அது ரொம்ப அவசியம். நான் இருக்கேன் அடுத்த நிலைக்கு இது ரொம்ப அவசியம். கடவுள் அப்படின்றத நான் யாரா எடுத்துக்கிறேன்னா, அதை நான் தூக்கணும், அங்க இருக்கக்கூடிய பிடிக்கிற ஒரு துணியா நான் எடுத்துக்கிறேன். இப்போ ஒருத்தர் ரொம்பவே இறக்க கடக்கிற ஒரு தருவாய், நான் கடவுள்கிட்ட விடாம பரிகாரம் பண்ணி 108 சுத்தி வந்து அங்க பிரதர்ஷனம்னா உயிர் பிழைப்பாரானா இல்ல. என்னென்ன நடக்குதோ ரியாலிட்டியை அக்செப்ட் பண்ணி ஆகணும். ஆனா அந்த ரியாலிட்டிய தனி மனிதனா தனி ஆன்மாவா என்னால பண்ண தெரியல, அதான் உண்மை. ஏன் இந்த பிறவிக்கு எனக்கு எல்லாமே புதுசு, பிறவியே இருக்கா இல்லையான்றது தெரியலன்றோம், இல்ல இருக்குன்னு நம்புறோம். அப்ப எல்லாமே புதுசு. அப்ப என் கூட ஒருத்தர் வேணும், எனக்குள்ள இருக்கிற கடவுளை ஓலமிட்டு அழைப்பதுதான் அந்த தருவாயில நடக்குது. சில சமயம் பிரேயர்ஸ் will change அப்படின்றாங்க. சயின்டிபிக்கா ஒண்ணு இருக்கு. ஒரு டிஸ்ரேலின்ற விஞ்ஞானி சொல்றார், உடம்புல வலி இருக்கு, ரொம்ப பிரார்த்தனை செய்யும் பொழுது அந்த வலி போகுது சிலருக்கு. அப்ப அது பொய்யானா பொய் இல்லை. ஏன் அப்படின்னா பயப்படும் பொழுது கிட்னிக்கு ஆபத்து ஒரு ஹார்மோன்ஸ்ன்றாங்க, அதை ஒத்துக்கிறோம். ரொம்ப ப்ரே பண்ணும் பொழுது எனக்குள்ள சுரக்கிற ஒரு ஹார்மோன் பெயின் கில்லரா இருக்கான்.
அப்ப எனக்குள்ளேயே அதுக்கான திறன் இந்த உடம்பு செஞ்சிருக்கு. கிரியேஷன்ஸை நான் நம்புவேன், கிரியேட்டரே நம்ப மாட்டேன்னா நான் கிரியேட்டரை நம்பிடுறேன், இவ்வளவுதான். கிரியேஷன்ஸ் அத்தனையும் ஒண்ணுன்னா ஒரு கிரியேட்டர் இருப்பார். அந்த கிரியேட்டரை நான் உருகி உருகி பக்தின்ற பேர்ல, ஏன்னா நிறைய மதங்கள்ல பார்த்தீங்கன்னா விடாம ப்ரே பண்ணும்போது வலி மாறுது. இதை நம்ம கேட்டிருக்கோம், அதிசயமா கேட்டிருக்கோம். எதனால? அப்ப உடம்புல ஒரு வித ரசாயன மாற்றம், அதுவே வலி நிவாரணியா ஆகுது. அப்ப கடவுள் அப்படின்ற ஒருத்தரை நான் நம்பினேன்னா ஏதாவது செஞ்சு காப்பாத்த மாட்டாரா? அது நடக்கலைன்னா அதுக்கப்புறம் ஒரு ஞானம் எனக்கு கிடைக்குது. ஓ, அது அப்ப நடந்ததுதான் சரி போல. ஆனா அந்த ஞானம் வர கொஞ்ச நாள் ஆகுது. ஆனா அந்த பயமான பாதைய எப்படி பயந்த தனி வழிக்கு துணை வடிவேலும் செங்கோடன் மயூரமுமே மாதிரி அந்த சமயத்துல முருகன் காலை பிடிச்சுன்னா எனக்கு ரொம்ப தைரியமா இருக்கு. அவ்வளவுதான்.
ஓகே. இப்போ நடைமுறையில இருக்கிற ஒரு சாதாரண மனுஷனுக்கு இவ்ளோ கஷ்டங்கள், ஒரு சின்ன கஷ்டம் வந்துட்டா கூட கடவுளே என்னை காப்பாத்து அப்படின்னு தான் நம்ம கேட்கிறோம், கடவுள்கிட்ட வேண்டுறோம். அதுக்கான எனக்கு இதை நீ செஞ்சு கொடுத்துட்டேன்னா நான் உனக்கு இதை செய்யறேன் அப்படின்னு கூட கோரிக்கைகள் கூட வைக்கிற ஆரம்பிச்சிட்டாங்க. இது இந்த நடைமுறை வாழ்க்கையில சாத்தியம் தானா?
சகோதரி சொன்ன மாதிரி எது அனுபவிக்குது அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கணும். அது வந்து ரொம்ப டீப்பான ஒரு விஷயம்குள்ள போகும். இப்போ நீங்க கோமா ஸ்டேஜ்ல இருக்கிறவங்களுக்கு கர்மான்ற ஒரு விஷயம் இருக்கான்னு பாத்தீங்கன்னா எது அனுபவிக்குதுன்னா அங்க எதுவுமே அனுபவிக்காது. அவன் இருக்கிறான், அவ்வளவுதான். அந்த உடல் அங்க இருக்கு, அவ்வளவுதான். உள்ள எதுவுமே பெருசா செயல்படல, அந்த எண்ணம் செயல்படல. அப்போ எது அனுபவிக்குதுன்னா அந்த இடத்துல ஒரு கேள்வியே இல்லை. அந்த இடத்துல எது அனுபவிக்குது? கர்மம் எது அனுபவிக்குது? உடல் அனுபவிக்குதா, இல்ல உள்ள இருக்கக்கூடிய மனம் அனுபவிக்குதா, இல்ல உள்ள இருக்கக்கூடிய ஆன்மா அனுபவிக்குதா? அந்த ஒரு செயல் நடக்குதே தவிர அங்க வேற எதுவுமே அங்க நடக்கல. அப்போ இந்த ஒரு விஷயத்துக்குள்ள நீங்க வந்தீங்க அப்படின்னா யாருக்கு பிரச்சனை உண்டாகுதுன்ற ஒரு கேள்வி வரும். இது ரொம்ப டீப்பா போகணும்னா யாருக்கு பிரச்சனை உண்டாகுது, இந்த பிரச்சனை யாரால உண்டாச்சு அப்படின்னு பார்த்தா எல்லாமே நம்ம செஞ்சதோட செயலோட செயல் விளைவு தான். ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா ஒரு பார்க்குக்கு போறீங்க. பார்க்குக்கு போயிட்டு ஒரு குழந்தை எப்போ வரைக்கும் தன்னோட அம்மாவோட கையில இருக்கும், தன்னோட பிடியில இருக்கும் அப்படின்னா ஒரு அது வளர்ந்து கொஞ்சம் வெளியே போய் மற்றவங்க கூட பழகுற வரைக்கும் இங்க வீட்டுக்குள்ள இருக்கும். அதுக்கான ஒரு நண்பர்களை தேடும்போது ஆட்டோமேட்டிக்கா அதோட வேலையை அது பார்க்க ஆரம்பிச்சிருது. அப்ப என்ன ஆகுது, அதற்கு ஒரு அறிவு ஒண்ணு வளர ஆரம்பிச்சது. அந்த அறிவுனால அது பல இடங்களை வந்து அதை எக்ஸ்ப்ளோர் பண்ண ஆரம்பிக்குது. இப்ப அந்த அறிவு வளர்ந்த உடனே என்ன பண்றோம் அப்படின்னா அம்மாவை விட்டு செப்பரேட் ஆகி எனக்கான ஒரு பாதையை நான் தேர்ந்தெடுக்கிறேன். இப்போ ஒரு பார்க்குக்கு போறோம் அப்படின்னா ஒரு ஊஞ்சல் இருக்கு. அந்த ஊஞ்சல்ல போய் நான் தான் என்ஜாய் பண்ணி விளையாடுறேன். அம்மா டே அங்க வேணாம், அங்க போய் விளையாண்டினா நீ சரியான முறையில் அதை கையாளலன்னா கீழே விழுந்துருவ அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்போ உடனே அந்த குழந்தை என்ன பண்ணுதுன்னா வேகமா அந்த ஊஞ்சலை ஆட்டி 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 விளையாண்டு கீழே விழுந்துருச்சு. விழுந்த உடனே திரும்ப எங்க ஓடியாருன்னு நீங்க நினைக்கிறீங்க? அம்மான்னு ஓடியாரும். இதை தான் இப்ப நம்ம பண்றோம். பண்ணதோட செயல் யார் அப்படின்னா நம்ம தான். திரும்ப எங்க போய் நிக்கிறோம் அப்படின்னா அங்கதான் போய் நிக்கிறோம். அப்போ அவங்க மாத்தி கொடுப்பாங்கன்னா எப்பயுமே இறைவன் பெரும் கருணையோடு தான் இருக்கிறார். நீங்க செய்யக்கூடிய தவறுகளை அவர் தவறுகள் சரின்னு இங்க எதுவுமே கிடையாது. இந்த பிரபஞ்சத்தில் சரி தவறுன்னு எதுவும் கிடையாது.
உங்களோட எண்ணம் என்னவா இருக்கு, செய்யும் போது உங்களோட எண்ணம் என்னவா இருக்கு, அதை வச்சுதான் இங்க இருக்கக்கூடிய விஷயங்கள் தீர்மானிக்குது. அப்போ என்ன, அப்படி பெரும் கருணையோட இருக்கக்கூடிய இறைவன் திரும்ப நீங்க எதில் செய்தாலும் திரும்ப உங்களுக்கு அந்த ஒரு அனுபவத்தை கொடுத்து அதை மாற்றுவதற்கு முயற்சி பண்ணிட்டு தான் இருக்கிறார்.
ஓகே.
அப்ப நிச்சயமாக மாற்றுவார். இங்கேயும் எது வந்து நிற்கும் அப்படின்னா கடைசியில நீங்க உணர்ந்தீங்களா அப்படின்ற ஒரு விஷயம் வந்து நிற்கும்.
ம்.
போய் இறைவன்ட்ட கேட்டா மாத்துவார், உங்களோட மனம் மாறி இருக்கும், சிம்பிள். அதனால எப்படி ஒரு குழந்தை போய் ஒரு விஷயத்த அங்க கஷ்டப்பட்டு அனுபவிச்சுட்டு திரும்ப அம்மா கிட்ட போதோ, அதே மாதிரி நம்ம போய் அங்க வந்து டிமாண்ட் பேசுறோம், நீ எனக்கு இதை பண்ணி கொடுத்துட்டீங்கன்னா நான் உனக்கு இதை பண்றேன்.
ம்.
ஒன்னும் இல்லை, ஒரு புனித ஸ்தலம், இப்போ நீங்க காசி ராமேஸ்வரம் அப்படின்னு சொல்லி போறாங்க. அங்க இருந்துட்டு ஒரு போன் அடிச்சு, அவனா அதை வந்து பாத்துக்கிறேன், நான் வந்து வெட்டுறேன் அவனை நான் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கிற ஒரு விஷயத்த நான் பாக்குறேன். எதுக்கு அப்ப அவங்க கோயிலுக்கு போகணும்?
ம்.
திரும்பவும் அப்போ அங்க போய் என்ன, அங்கேயும் போய் டிமாண்டு தான், நீ இதை பண்ணி கொடு, ஒரு வீடு கட்டணும், நான் ஒரு 10 அடுக்கு மாடியில வீடு கட்டணும், எனக்கு ஒரு 7 சீட்டர் காரு, ஒரு 5 சீட்டர் காரு, எனக்கு வந்து ஒரு BMW Benz, இந்த மாதிரியான அடிப்படையில போகும்போது அதை பண்ணி கொடுப்பாரான்னா நிச்சயமாக கிடையாது.
ம்.
அதற்கான ஒரு பக்குவத்தை அந்த ஆன்மா அடைஞ்சிருந்ததுன்னா அதை நிச்சயமாக பண்ணி கொடுப்பார். அதனால இறைவன் பண்ணி கொடுப்பாரா பண்ணி கொடுக்க மாட்டாரான்ற கேள்வி, பண்ணி கொடுப்பாரு, அது மனதை பொறுத்தது மட்டும்தான்.
ஓகே. சோ நீங்க என்ன நினைக்கிறீங்க இதுக்கு?
அதாவது இந்த கஷ்டம் என்பது இப்போ எதனால வருது? இப்போ கஷ்டம் இருக்கு, சரியாகுமா அப்படின்னு கேட்டா 100% சரியாகும். அதுக்கு நம்மள திருத்திக்கணும். என்ன விஷயம்னா, நம்ம எப்பவுமே எல்லா வாட்டியுமே மத்தவங்கள தான் தவறு சொல்லுவோம். நான் தப்பு பண்ணல, நீ தான் தப்பு பண்ண. நம்ம செய்யறது எல்லாத்தையும் மூடி மறைச்சிருவோம். மத்தவங்கள தான் கை காமிச்சிட்டு நீ தான் தப்பு பண்ணியிருக்க, நீ தான் சொல்லியிருக்க, நீ சொன்னதால தான் நான் இதை பண்ணேன், நீ சொன்னதால தான் நான் இதை செஞ்சேன், நீ சொன்னதால தான் நான் அடித்தேன். இல்லைன்னா இந்த மாதிரி தான் வந்து எப்பவுமே மத்தவங்கள குத்தம் சொல்லிக்கிட்டே இருக்கிறது.
ம்.
எப்போ நம்மளை நம்ம திருத்திக்கிறோமோ அன்னைக்கு கஷ்டம் விலகும். நம்மளை நம்ம திருத்திக்கல அப்படின்னா கஷ்டம் கூடயே இருக்கும். காரணம், நம்மளுடைய மனசே வந்து நம்மளுக்குள்ள சங்கடமா இருக்கும். நம்ம மனசுக்குள்ளே நான் ஒரு வார்த்தையை பேசிட்டேன், அவங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்துருக்கோம், நமக்கு தெரியாமலேயே அந்த விஷயம் நம்ம மனசுக்குள்ள ஓடிக்கிட்டே தான் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ கோமால இருக்காங்க, கோமால இருந்தா அவங்களுக்கு என்ன மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும்னு கேட்டீங்க, எதுவும் இருக்காதுன்னு மாதிரி சொல்றாங்க. இல்ல, ஆன்மாக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். என்ன விஷயம்னா, உள்ளுக்குள்ள ஆன்மா பேசும், நான் எந்திரிக்கணும், நான் நடக்கணும், நான் கையை அசைக்கணும்னு சொல்லிக்கிட்டே இருக்கும். ஆனா அதால அது செய்யவே முடியாது. அது கஷ்டமா சுகமா? ரொம்ப பெரிய கஷ்டம். அப்போ கோமா ஸ்டேஜ்ன்றது உண்மையிலேயே ரொம்ப பெரிய கஷ்டம் தான். அப்போ அதுக்கு காரணம் வந்து என்னுடைய அறியாமை தான். நான் கஷ்டப்பட காரணம் என்னுடைய அறியாமை. என்ன அறியாமை? நான் அறியாமை, நான் ஏதோ ஒரு தவறை செஞ்சுட்டேன், தெரியாத்தனமா நான் ஒரு தவறை செஞ்சுட்டேன், தெரிஞ்சோ தெரியாமலோ நான் தவறை செஞ்சுட்டேன், அதுக்கு ஏதோ ஒரு கஷ்டத்தை நான் அனுபவிக்கிறேன்.
ஸோ என்னுடைய தவறை நான் சரி பண்ணிக்கும்போது அந்த கஷ்டம் விலகும். இப்போ அவங்க சொன்ன மாதிரி நான் ஒரு வார்த்தையை சொல்றேன். அந்த வார்த்தைக்கு எனக்கு ஏதோ ஒரு அடி விழுது அப்படின்னா கண்டிப்பா நடக்க தான் செய்யும். என்ன மாதிரினா, நான் ஒரு வார்த்தையை பயன்படுத்தி உங்களை திட்டுறேன் அப்படின்னா, அதே மாதிரி இன்னொரு நபர் மூலியமாவோ இல்லை நீங்களே கூட வந்து திட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இல்லைன்னா இன்னொரு நபர் மூலியமா இன்னொரு ஜென்மத்துல திட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்போ என்னுடைய செயல் தான் என்ன கஷ்டப்படுத்துது. அப்போ முதல்ல கடவுளா கஷ்டத்தை கொடுக்குறாருன்னு நினைச்சா முட்டாள்தனம் தான். அப்போ நம்மளை நம்ம சரி பண்ணிக்கும் போது தானாவே கஷ்டம் விலகும். அப்போ ப்ரேயர் பண்ணா சரியாகுமான்னு கேட்டா கண்டிப்பா சரியாகும். கடவுள் பார்த்துட்டு தான் இருக்காரு. எல்லா செயலுமே ஒரு ஒரு செகண்டுமே வந்து பதிவுல ரிஜிஸ்டர் ஆயிட்டே இருக்கு. Everything is noted actually. ஒரு ஒரு அசைவு, நம்ம பேசுறது எல்லாமே வந்து இந்த கான்சியஸ்ல ஸ்டோர் ஆயிட்டே தான் இருக்கு. அப்போ கடவுள் என்ன பண்ணுவாருன்னா, இவங்களுடைய செயல் நல்ல நோக்கத்தோட இருக்கா அப்படின்னா நல்லது நோக்கியே நம்மளுக்கு நடக்கும். இல்ல கெட்ட செயலாக உலகத்துக்கு கஷ்டத்தை கொடுக்குற மாதிரி ஒரு செயலாக இருந்தால் அதுக்கேற்ற செயல் நடக்கும். சரி, ஒரு கஷ்டத்தை வந்துடுச்சு, நான் இப்போ ரொம்ப கஷ்டப்படுறேன், இதுல நான் திருந்தி ஆகணும். இப்போ உண்மையிலேயே கண்ணீர் விட்டு கடவுளை ரொம்ப வேண்டி கேட்டோம்னா, சரி இவனுக்கு மனசு மாறிடுச்சுன்னு சொல்லி உண்மையிலேயே அந்த கஷ்டம் நீங்கும். உடம்புக்கு ஒரு கேன்சரே இருக்குங்க, அந்த கேன்சர் எப்படி சரியாகும்? நம்ம வேண்டி கேட்கும்போது நம்மளை சுத்தி நடக்கிற ஒரு விஷயம் வந்து நம்ம உடம்ப குணமாக்குற ஒரு மருந்துகள் நம்மளை எடுக்க ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி தான் கடவுள் ஹெல்ப் பண்ணுவார். ஸோ கண்டிப்பா ஹெல்ப் நடக்கும். அது நம்ம வேண்டி கேட்கணும். நம்மளை நம்ம திருத்திக்கிறதுக்கு முதல்ல சரியா இருக்கணும், இல்லைன்னா நடக்காது.
ஓகே. ஸோ இப்போ நம்ம வந்து நம்ம மனது தான் கடவுள், நம்ம மனசுக்குள்ளதான் கடவுள் இருக்கிறாரு அப்படின்னா நம்ம ஏன் வெளியில கேட்கணும்? நமக்குள்ளேயே கேட்டுக்கலாமே.
ஆமா. இப்போ அவங்க முதல்ல ஒரு வார்த்தை சொன்னாங்க. நான் இப்போ திருப்பதி போறேன். அங்க போய் நான் என்ன பண்றேன்? கண்டிப்பா கண்ண மூடிடுறேன். ஸோ உண்மையிலேயே நம்ம எல்லாருமே நம்ம வேண்டிக்கிறது உள்ள தான் வேண்டிட்டு இருக்கோம். நீங்க ஒரு விஷயத்த சொல்றீங்க. உங்களுக்குள்ள தானே சொல்றீங்க. உங்களுக்குள்ள சொல்லும்போது என்ன ஆகுது? நீங்க வெளிய நம்புறீங்க. ஆனா உள்ளுக்குள்ள சொல்றீங்க. நீங்க சொல்லும்போது என்ன ஆகுது? தானாவே அந்த செயல நோக்கி நீங்க வாழ ஆரம்பிப்பீங்க. அப்போ அந்த செயலோட நம்ம வாழும்போது, தானாவே நம்ம என்ன கோரிக்கை கேட்கிறோமோ, என்ன நடக்கணும்னு கேட்கிறோமோ, அது நடக்க ஆரம்பிக்கும். அப்போ உண்மையிலேயே நம்ம எல்லாருமே எனக்குள்ள தான் நான் வேண்டுறேன். எனக்குள்ள தான் நான் கோரிக்கை வைக்கிறேன். எனக்காக தான் வைக்கிறேன். இந்த உலகத்துக்காக தான் வைக்கிறேன். எனக்காக தான் நான் வாழ்றதுக்காக தான் எனக்குள்ள சொல்லிக்கிறேன்.
ஓகே.
இதுதான் உண்மை.
ஓகே. கடவுள் இல்லவே இல்லை அப்படின்னு சொல்றவனுக்கும் கஷ்டமும் இருக்கு, சந்தோஷமும் இருக்கு. கடவுள் இருக்கிறாரு, அவர் மட்டும்தான் எனக்கு கடவுள், எனக்கு எல்லாமே செய்வாரு, எனக்கு ஒரு நம்பிக்கை தூண் அவர் தான் அப்படின்றவருக்கும் கஷ்டமும் இருக்கு, சந்தோஷமும் இருக்கு. அப்ப ரெண்டு பேரையும் கடவுள் பாரபட்சம் இல்லாம ஈக்குவலா தான் பாக்குறாரா? இல்ல நான் என்ன இவன் சரண் அடைஞ்சிருக்கான், இவனுக்கு மட்டும்தான் நான் சந்தோஷத்தை கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரா?
இதை நான் எப்படி பார்க்குறேன்னா, சைவ சித்தாந்தம் தான் எனக்கு ஆதாரம்.
ஒரு ஒரு ரவுண்ட் ரவுண்டா பார்க்கலாம். நம்ம ரொம்ப சிவபக்தியில இருக்கேன், உள்ள இருக்கிற ரவுண்ட். இல்ல மத்த தெய்வத்தையும் கும்பிடுவேன், அடுத்த ரவுண்ட். இல்ல நான் வேற மதம், அடுத்த ரவுண்ட். கடவுள் நம்பிக்கை இருக்கு ஆனா வேற மதம். இப்படியே வந்தீங்கன்னா சைவ சித்தாந்தம் கடவுளே வணங்காதவங்களையும் கடைசி ரவுண்ட்ல வைக்குது. ஏன்னா சைவ சித்தாந்தம் சொல்ற கடவுள் வந்து என்னன்னா அன்புன்னு வந்துருது. கடவுளே இல்லைன்னு சொல்றவனுக்கும் அம்மா மேலேயும் குழந்தை மேலேயும் பாசம் இருக்கும். ஃபார்ம் ஆஃப் காடே லவ் அப்படின்னு நம்ம சொல்றோம். இதுல ரெண்டு விஷயம். இப்ப மழை வருது, விவசாயிக்கு மழை வேணும். அப்பா மழை வந்ததுப்பா சாமி தப்பிச்சேன். இதே குயவர்களுக்கு மழை கூடாது. அச்சோ மழை வந்துடுச்சே, மழை கண்டுக்குமா? உங்களுக்கு இன்னைக்கு மழை வேண்டாம், நான் கண்டுக்க முடியாது. நான் மழை எனக்கு எது எப்பப்ப நடக்கணுமோ அந்த இயற்கை பிரகாரம் நான் நடந்துட்டு தான் இருப்பேன். ஒருத்தர் திட்டலாம், ஒருத்தர் ரொம்ப புகழலாம். புகழுக்கும் நான் வரமாட்டேன், திட்டுறாங்களேன்னு பயப்படவும் மாட்டேன். அதுதான் கடவுள்.
ஸோ இதற்கு நீங்க என்ன சொல்லணும்?
அதான் இது அம்மா சொன்ன மாதிரி இது அழகா ஒரு திருமூலர் பாடலே ஒண்ணு உண்டு. கண்காணி இல்லென்று கள்ளம் பல செய்வார், கண்காணி இடமில்லை காணுங்கள், கண்காணியாக கலந்தெங்கும் நின்றானே கண்காணி கொண்டோர் கள ஒளிந்தாரு அப்படின்னு சொல்லி ஒரு பாடல் அம்மாவுக்கு தெரியும். அப்போ என்னன்னா, யாரோ ஒருத்தவங்க பார்த்துட்டே இருக்காங்க எந்நேரமும் அப்படின்னா அந்த செயல் அங்க நடக்காது. இப்போ ஒன்னும் இல்ல, ஒரு திருடன் வீட்டுக்குள்ள வர்றான், நான் இப்படி உக்காந்துட்டு இருக்கேன், அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்கணும், எடுத்து வைக்க மாட்டான். ஏன்னா எப்போ ஒரு கவனம் ஒரு இடத்துல போதோ அந்த இடத்துல செயல் நிற்கும். அப்போ நம்மளை நம்ம கவனிக்கிறதுல இருந்து எல்லாமே நம்மளை மாத்திக்கிற ஒரு விஷயமா தான் அங்க அமையும். இப்போ கான்சியஸ் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க, செல்ஃப் அவேர்னஸ்ன்னு சொல்லி சொல்றாங்க. அங்க என்ன நடக்குது? நம்மளை நம்ம கவனிக்க ஆரம்பிக்கிறோம்னு அர்த்தம். அங்க கான்சியஸா இருந்து கவனிக்க ஆரம்பிக்கிறீங்க. அப்ப இந்த செயல் நான் இப்ப திருட போறேன்னு சொல்லி எடுத்தா இது ஏன் இதை எடுக்கிறோம் அப்படின்ற ஒரு கேள்வி நம்மளுக்குள்ள வரணும். அதான் விசாரம் சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அந்த கேள்வி வந்துருச்சுனாலே ஆட்டோமேட்டிக்கா அந்த செயல் நிக்குது அப்படின்னும் போது இது வெளியே இருந்து ஒருத்தவங்க பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்மள அங்க டிசைன் பண்ணிக்க வேண்டியதா இருக்கு. உண்மையா வேற தன்மையில இருந்து அவன் அப்படி மாத்திக்க முடியும். ஆனா வெளியே இருந்து ஒண்ணு பார்த்துட்டு இருக்கு, கேமரா ஒண்ணு நோட் பண்ணிட்டு இருக்குது, இவங்க என்ன பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னா அதை அங்க மாத்திக்கொள்ள முடியுது. அதனால அந்த மாதிரியான ஒரு விஷயத்துக்குள்ள ஆட்டோமேட்டிக்கா நம்ம அதை பண்ணிடுறோம்.
ஓகே. ஸோ அதன் மீது ஒரு பயம் இருக்கிறதுனால நம்ம எந்த ஒரு விஷயமும் நம்ம செய்ய மாட்டேங்கிறோம்.
கண்டிப்பா இல்ல, கவனம் உண்டாயிடுச்சுனாலே நீங்க பண்ண மாட்டீங்கன்ற நான். அது மேல பயம் கூட தேவையில்லை. ஒரு கவனம். இப்போ ஓஷோ அவர்கள்ட்ட போய் ஒருத்தர் கேட்கிறாரு, ஐயா அந்த மாதிரி நான் ஃபுல்லா திருடிட்டு தான் இருக்கேன், ஆனா எங்க போனாலும் என்னை வந்து திருடாதன்னு சொல்லி சொல்றாங்க. நான் வந்து இப்போ உங்ககிட்ட வந்ததுக்கான காரணம் நான் நல்ல முறையில மாறணும், ஆனா திருட்ட மட்டும் நான் நிப்பாட்ட மாட்டேன், என் லைஃப் நல்லா போகணும், அதுக்கு நீங்க வந்து திருடாத அப்படின்னு மட்டும் நீங்க சொல்லக்கூடாது. அப்படி நீங்க சொல்ற மாதிரி இருந்தா நான் மற்ற இடத்துல எப்படி கலண்டு வந்தாலும் அதே மாதிரி நானும் உங்ககிட்ட இருந்து கலண்டு போயிடுவேன் அப்படின்னு ஓஷோ அவர்கள் என்ன சொல்றாருன்னா, இல்ல நான் அந்த மாதிரி அந்த எந்த விஷயமும் நான் சொல்ல மாட்டேன், நீ எல்லாமே பண்ணு, திருடுன்னு என்ன வேணா பண்ணு, ஆனா பண்ணும்போது ஒரு கவனத்துடன் பண்ணு, திருடிட்டு இருக்குன்ற ஒரு கவனம் மட்டும் வச்சுக்கோ அப்படின்னு உடனே அடுத்து ஒரு 2 நாள்ல அந்த திரும்ப வந்து திருடர் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, ஐயா போய் திருடுனேன், நீங்க சொன்ன மாதிரி விஷயங்களை கடைபிடிச்சேன், என்னால திருட முடியல அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஏன்? தனக்குள்ள ஒரு விழிப்புத்தன்மை ஒண்ணு உண்டாகுது. அங்க உண்டாகும் போது அது கல் எல்லாமே அந்த நவரத்னங்கள், அது தங்கம், இது வந்து வைடூரியம் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் எல்லாமே வெறும் கல்லாக தெரிய ஆரம்பிக்கும். எப்போ அப்படின்னா, எப்போ அதை நல்லா உத்து கவனிச்சு தனக்குள்ள அந்த ஒரு விசாரம் ஏற்படுதோ அது ஆட்டோமேட்டிக்கா எதுவுமே இல்லாத ஒரு தன்மையா போயிடும். அதுதான் நல்ல ஒரு உயர்ந்த நிலையாக இருக்கக்கூடியது. அப்ப அந்த இடத்துல உங்களுக்கு பயம் தேவையில்லை, ஒரு கவனம் உண்டாயிடுச்சுனாலும் நீங்க எந்த செயலுமே செய்ய மாட்டீங்க. அதான் அம்மா சொன்ன மாதிரி காட் ஃபியர் தேவையில்லை, அந்த காடோட பிரசன்ஸ் போதும்.
ஓகே. சோ இதற்கு நீங்க சொல்லணும், என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
இப்போ திருடணும் அப்படின்ற இந்த எண்ணத்தை கவனிக்கும் போதே அதை திருட மாட்டோம், அது கரெக்ட்.
ம்.
சோ அந்த மாதிரி அந்த கவனிப்பே நானா இருக்கும்போது அப்ப இன்னொரு செயலை நான் செய்யவே மாட்டேன்.
ம்.
இப்ப வந்து எல்லாமே ஆக்ஷனா தான். இப்ப வந்து 500 ரூபாய் நோட்டு அப்படின்னு பார்க்கும்போதுதான் அதை திருட தோணுது. உங்க கையில பேப்பர் இருந்தா நான் திருட மாட்டேன்.
ஓகே.
அப்ப அந்த 500 ரூபாய் நோட்டை யார் இது பண்ணிருக்கா? என் மைண்ட்ல அது ஒரு பெரிய விஷயம்ன்றதை யார் டிசைன் பண்ணிருக்கா?
ம்.
அப்ப என்னுடைய மைண்ட் செட்ல அது ஒரு வேல்யூ இருக்கு அப்படின்ற மாதிரி. கையில பேப்பர் இருந்தா திருட மாட்டேன்ல.
ம்.
அப்ப இங்க வந்து மனம் தான் தூண்டுது. அந்த எண்ணம் வரும்போதே கவனிச்சிட்டேன்னா அந்த செயலை செய்யணும்னே தோணாது.
ம்.
இப்போ தப்பு செய்யாம இருக்கணும் அப்படின்னா நம்ம கவனிச்சுட்டு இருந்த நம்மள அவேரா இருந்தாலே கண்டிப்பா அந்த செயலை வந்து செய்யறதுக்கு எதுவுமே இது பண்ண மாட்டோம்.
ஓகே.
அப்போ நம்மளுடைய நல்ல செயல் தானாவே தொடங்கிடும். மெனக்கிட்டு இப்ப இவங்க எல்லாரும் செலக்ட் பண்ணி நல்லது நல்லதுன்னு செய்யணும், பாசிட்டிவானது செய்யணும் அப்படின்னு இதுக்கு ஸ்பெண்ட் பண்றேன்னு சொல்லிட்டு நீங்க பாசிட்டிவானதை பிக் பண்ணணும் அப்படின்னு எடுத்து போகும்போதே நீங்க நெகட்டிவா எது இருக்குன்றத ஜட்ஜ் பண்ணா மட்டும்தான் உங்களுக்கு இது ரெண்டுமே இருக்கு, ரெண்டுமே ஒரு தன்மை தான், ரெண்டுமே ஆப்ஜெக்ட் தான் அப்படின்றத நீங்க பாத்துட்டீங்கன்னா எந்த தன்மையும் உங்களுக்கு தோணாது.
ம்.
சோ இங்க நீங்க அவேரா இருந்தீங்கன்னா நல்லது கெட்டது எதுவுமே கிடையாது, கர்மா எதுவும் கிடையாது.
ம்.
நீங்க எல்லாத்தையும் வெளியில இருந்தா பாப்பீங்க, எல்லாமே அப்சர்விங் பார்ட்டியா மட்டும்தான், அதாவது நோட்டீசிங் பார்ட்டியா மட்டும்தான் நீங்க இருப்பீங்க.
ஓகே.
சோ அப்ப வந்து உங்களுக்கு பாடி என்ன அனுபவிச்சாலும் என்ன செஞ்சாலும் நம்ம லைஃப்ல என்ன நடந்தாலும் இன்னொருத்தர் சொல்ற கதையா தான் இருக்கும் நம்மளோட லைஃபோட எக்ஸ்பீரியன்ஸ்.
ஓகே. சோ இதற்கு சார் என்ன நீங்க சொல்லணும்?
இப்போ உள்ள இருக்கிற கடவுளை அப்போ பார்க்கணும் அப்படின்னா, இவங்க சொன்ன மாதிரி கவனம் மிக மிக முக்கியம். எதை கவனிக்கிறது? எனக்குள்ள இருக்கிற விஷயத்த கவனிக்கணும். உடம்பையா, மனசையா, இல்லை அதுக்கும் உள்ள எதை கவனிக்கணும்னா, முதல் விஷயம் நமக்கு ஒரு எண்ணத்தை உருவாக்குதுங்க. தாட் வந்து ஸ்டார்ட் ஆகுது.
ம்.
ஓகே, தாட்டுக்கு முன்னாடி என்ன இருந்தது? ஒன்றும் இல்லை.
ம்.
தாட் ஸ்டார்ட் ஆகுது. அந்த தாட் மூலியமா தான் என்னோட லைஃபை நான் லீட் பண்றேன்.
ம்.
என்னுடைய வாழ்க்கையே என்னோட எண்ணம் தான். இது கெட்ட எண்ணமோ நல்ல எண்ணமோ, நான் எண்ணத்தை பத்தி பேசுறேன். கர்மா கிடையாது, ஒன்றும் கிடையாது. இப்போ நான் எண்ணத்தை பத்தி மட்டும்தான் பேசுறேன். என்னுடைய எண்ணம் தான் என்னுடைய வாழ்க்கை.
ம்.
அப்போ முன்ஜென்மம் கர்மா, இந்த ஜென்மம் கர்மா, இது எப்படி நீங்க கனெக்ட் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிள். இப்போ நைட்டு தூங்கி காலையில எந்திரிக்கிறீங்க. கனவு சில நேரத்துல வரும், சில நேரத்துல வராது இல்லையா?
ம்.
இப்போ நம்ம செத்து போறது, நம்ம ஒருத்தங்க இறந்து போயிட்டாங்க, அவங்களுக்கு எப்படி இருக்கும் தெரியுமா? சிமிலர்லி உங்களுடைய ட்ரீம்ல நீங்க எப்படி இருந்திருக்கீங்களோ அதே மாதிரி தான் செத்து போனவங்க ட்ரீம்ல இருப்பாங்க. அவங்களுக்கு எப்படி இருக்கும்னா, அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் கூட, ரிலேட்டிவ்ஸ் கூட வாழ்ற மாதிரியே தான் இருக்கும் ட்ரீம்ல. ஆனா அவங்க செத்து போயிட்டாங்க. அப்புறம் என்ன ஆகும்னா, கொஞ்ச நாளைக்கு சைலன்ஸ்குள்ள போவாங்க. அதுக்கப்புறமா திருப்பி பொறப்பாங்க. இது எது பொறக்குது, எது திருப்பி செத்து போகுது அப்படின்னா, ரொம்ப சிம்பிள் தாட். ஒரு தாட் பொறக்குது, அந்த தாட் இறந்து போகுது. ஒரு தாட் பொறக்குது, அந்த தாட் இறந்து போகுது. ஒரு தாட்ல இருந்து இன்னொரு தாட் உருவாகுது. ஒரு எண்ணத்திலிருந்து இன்னொரு எண்ணம் உருவாகுது. ஒரு எண்ணத்திலிருந்து பல எண்ணங்கள் உருவாகும்.
ஓகே.
இந்த பல எண்ணங்கள் தான் என்னுடைய வாழ்க்கை. இன்னொரு சூஷ்மம் என்னன்னா, இந்த பல எண்ணங்கள் தான் பல பேருடைய உயிர்.
ஓகே.
என்னுடைய குழந்தை அப்படின்னு ஒண்ணு இருக்குன்னா, என்னுடைய எண்ணத்திலிருந்து இன்னொரு எண்ணம் பிரிஞ்சது தான் அந்த குழந்தை.
ம்.
அப்ப அந்த எண்ணம் என்பதுதான் ஈகோ.
ஓகே. சோ எதுவுமே வேண்டாம் அப்படிங்கிற ஒரு நிலை.
எதுவுமே வேண்டான்றது இல்லை, நான் அதுதான் தவறு. எதுவுமே வேண்டான்னு நம்ம நினைக்கும் போது தான் எல்லாரும் பயந்து ஓடி போயிடுவாங்க.
<laughs>
தயவு செஞ்சு அப்படி நினைக்காதீங்க, அப்படி சொல்லாதீங்க. நீங்க ரொம்ப புரிஞ்சிக்க வேண்டியது என்னன்னா, நான் எங்கிருந்து உருவானேன்றத எனக்குள்ள நான் பார்க்கறேன்.
ம்.
பார்க்கும்போது இந்த அறிவு எனக்கு கிடைக்குது. என்னது? இந்த புரிதல். ஓஹோ, இப்படிதான் நான் உருவாகினேன் அப்படின்ற ஒரு புரிதல் எனக்கு கிடைக்குது. அதுதான் ஞானம். அந்த ஞானம் தான் முக்தியை தவிர எதுவுமே வேண்டான்னு சொல்லும் போது எல்லாரும் பயந்துருவாங்க.
ஆ.